கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனம். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். எனது அன்பு இறைமக்களே, இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் சங்கீதத்திலே ஒரு பெரிய சங்கீதம், அதிக வசனங்கள் கொண்ட ஒரு சங்கீதம். நூத்தி எழுபத்தி ஆறு வசனங்கள் இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே இடம்பெறுகிறது. இந்த பதினோராவது வசனத்திலே நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறான். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? ஒவ்வொரு வசனங்களுக்கும் ஒவ்வொரு பெரிய பின்னணி இருக்கிறது, பெரிய சிந்தனைகள் இந்த சங்கீத வசனங்களில் இடம்பெறும். அதுபோல நாம் பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டால் அந்த பாவம் செய்வதை அது தடுக்க ஒரு ஆயுதமாக அந்த வசனம் செயல்படுகிறது. இப்ப நிறைய நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வீட்டில் வசனத்தை எழுதி வைப்பது, வாகனங்களிலே வசனத்தை எழுதி வைப்பது, ஆலயங்களிலே வசனத்தை எழுதி வைப்பது, இப்படியெல்லாம் வசனங்களை எழுதி வைப்பது மட்டுமல்ல, அதை உள்வாங்கி எழுதி வைத்ததோடு முடிந்து போவதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. அந்த வாக்கை, ஆண்டவருடைய வசனத்தை வீட்டில மாற்றுறது, அங்க மாற்றுறது, இங்க மாற்றத்தை விட நம்முடைய உள்ளத்திலே அதை எழுதி வைப்பது அதுதான் ஆழமான ஒரு காரியம். அது உள்ளத்தில் எழுதி வைப்பதனாலே நாம் எல்லா காரியங்களையும் மேற்கொள்ளக்கூடிய அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் என் அன்பு இறைமக்களே, நாம் வேத வாக்கை எந்த அளவுக்கு மதிக்கிறோம், கீழ்ப்படுகிறோம், செவிசாய்க்கிறோம் என்பதெல்லாம் உணர்ந்து நாம் வசனங்களை மேலோட்டமாக நாம் வீடுகளிலே பயன்படுத்தினாலும் உள்ளத்தில் எப்படி பயன்படுத்துகிறோம் என்ற கேள்வியோடு இந்த இறை செய்தியை நான் நிறைவு செய்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.